மகாபெரியவாச்சரணம். இறைவன் மனிதனுக்கு கொடுத்த அருமையான வரம் பேச்சு. இந்த பேச்சினால் ஒருவரை புண்படுத்தவும் முடியும், ஒருவரை மகிழ்விக்கவும் முடியும். அப்படி அழகாக இருக்கக்கூடிய இந்த வாக்குத்தன்மையை வைத்துக்கொண்டு நாம் யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்று ஒரு வரைமுறை இருக்கிறது என்று சொல்வார்கள். எப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்றால், நம்மை பெற்றெடுத்தாலே அந்த தாய், அவளிடம் இருந்து ஆரம்பிப்போமா? தாய் என்றாலே நமக்கு எதை சொல்லிக் கொடுத்தால் அன்பு. அப்ப நம்ம அம்மா கிட்ட எப்படி பேசணுங்க? அன்பா பேசணும். தந்தை என்று சொன்ன உடனேயே நமக்கு அறிவு, பண்பு இதெல்லாம் வருதா? அப்ப அப்பா கிட்ட எப்படி இருக்கணுங்க? பண்பாக பேச வேண்டும். இப்படிதான் பேச வேண்டும் என்ற விஷயங்களை சொல்லி இருக்கிறார்கள் இல்லையா? இவருடைய மகன் இப்படி இருக்கிறான், எவ்வளவு பெருமையாக சொல்லிக் கொள்ள வேண்டும் இல்லையா? அப்படி பண்பாக பேசினால் அத்தனையும் நடக்கும். அடுத்தது ஆசிரியர். ஆசிரியர் என்று சொன்ன உடனேயே நமக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறார். எவ்வளவு கற்றுக்கொண்டாலும் அந்த பணிவு அடக்கம் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார் இல்லையா? ஆக அந்த ஆசிரியரிடம் அடக்கமாக பேச வேண்டும். அடுத்தது துணைவி, அதாவது மனைவி. மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கணவனும் நினைக்கிறான். ஆனால் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த மனைவி எப்படி நினைப்பாள் என்று யாராவது யோசித்தோமா? கிடையாது. அந்த மனைவி என்ன நினைக்கிறாள் என்றால், ஒவ்வொரு கணவனும் உண்மையாக இருக்க வேண்டும், உண்மையாக பேச வேண்டும், உண்மையை மட்டுமே பேச வேண்டும் என்று நினைக்கிறார். வாழ்க்கையில் தோன்றக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இது ஒன்றுதான் தீர்வாக இருக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய மனைவியிடம் கணவன் எப்படி பேச வேண்டும்? உண்மையாக பேச வேண்டும். அதனால் அவள் கோபித்தாலும் கூட அவள் என்ன செய்வாள்? தன்னுடைய கணவன் தன்னிடம் உண்மையை சொன்னான் என்று அவள் பெருமை கொண்டு அந்த தவறை கூட மன்னித்து விடுவாள், மறந்து விடுவாள். அடுத்ததாக சகோதரன், நம்முடன் பிறந்தவன் இல்லையா? அப்படியென்றால் அவனிடம் எப்பொழுதும் எப்படி பேச வேண்டும்? அளவாக பேச வேண்டும் என்று சொல்கிறார்கள். அடுத்தது பாசத்தை கொட்டி கொடுப்பவள் யார்? சகோதரி. அப்ப அந்த சகோதரியிடம் எப்பொழுதுமே அந்த பாசத்தோடு பேச வேண்டும். வயது ஆக ஆக பாசம் அதிகமாகும் என்று சொல்வார்கள். சிறு வயதில் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்வோம். ஆனால் வயதான பிறகு தன்னுடைய தமக்கையை பார்க்கும் பொழுது, சகோதரியை பார்க்கும் பொழுது எவ்வளவு பாசம் நமக்கு தோன்றுகிறது. தாயை பார்த்தது போல ஒரு பரிவு நமக்கு ஏற்படும் இல்லையா? அந்த நிறைவை கொடுக்கக்கூடியது அந்த பாசம், அந்த சகோதரி. அப்ப சகோதரி கிட்ட பாசத்தோடு பேச வேண்டும்.
குழந்தைகள் என்று சொன்னாலே ஆர்வம் மிகுந்தவர்கள். அப்ப நம்முடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இருக்க வேண்டும். அவர்களுடைய ஆர்வத்துக்கு அணை போடுவதாக இருக்கக்கூடாது. அவர்களுடைய அறிவுத்திறனை கண்டு பாராட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்ப எப்படி பேசணுங்க? ஆர்வத்தோடு பேசணும். நீ இப்படி செய்தாத எவ்வளவு அழகாக செய்திருக்கிறாய் என்று பாராட்டும்படி பேச வேண்டும். அடுத்தது உறவினர்கள் என்றால் பரிவு. நமக்கு எப்பொழுதெல்லாம் துன்பங்கள் தோன்றுகின்றதோ, கவலைகள் தோன்றுகின்றதோ அதை ஆற்றக்கூடியவை இந்த உறவுகள் தானே. அப்ப அவர்களிடம் நாம் பரிவோடு பேச வேண்டும். நண்பர்கள் என்று சொன்னாலே உரிமை. அந்த உரிமையோடு பேச முடியும். அவனிடம் என்ன வேண்டுமானாலும் நாம் உரிமையோடு பேசலாம். அதை தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டான் உண்மையான நண்பன். அதிகாரி என்றால் நாம் எப்பொழுதும் அந்த பணிவோடு இருக்க வேண்டும் இல்லையா? அப்படி என்றால் பணிவோடு பேச வேண்டும். வியாபாரி என்று சொல்லிவிட்டாலே கராராக பேச வேண்டும். நம்மை ஏமாற்றுகிறார்களோ இல்லையோ, நேர்மையாக இருக்கிறார்களோ இல்லையோ, நாம் கராராக இருந்துவிட்டால் இந்த இரண்டுக்கும் இடம் கொடுக்காமல் போய்விடுவோம். நாம் சரியான விதத்தில் நடத்தப்படுவோம். வாடிக்கையாளரிடம் நாம் எப்படி இருக்க வேண்டும்? தராசி தட்டை போல நேர்மையாக இருக்க வேண்டும். எப்படி அந்த எடைக்கல்லை வைத்தவுடனே அது குறைவு அதிகம் என்று காண்பிக்கிறதோ, அதுபோல் நம்முடைய வார்த்தைகள் அவர்களுடைய பணத்தை கண்டோ பதவியை கண்டோ பேசக்கூடாது. அவர்கள் நம்முடைய வாடிக்கையாளர்கள். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, நேர்மையாக பேச வேண்டும். அந்த நேர்மைதான் நமக்கு கோடிக்கணக்கான வாடிக்கையாளர்களை பெற்றுத்தரும். அடுத்தது தொழிலாளர்களிடம் எப்பொழுதுமே மனித நேயத்தோடு பேச வேண்டும். சொல்வார்கள் இல்லையா, அவர்களுக்கு நாம் ஆறுதலாக அன்பாக அரவணைப்பாக பேசிவிட்டாலே போதும், உண்மையாக வேலை செய்வார்கள் என்று. இப்படியெல்லாம் பேசிவிட்டால் இந்த பேச்சின் பயனை நாம் அடைந்து விடலாம். அந்த இறைவனும் இந்த வாக்கால் மகிழ்ந்து நம்மை தேடி வருவான். நாம் சொல்றோம், எங்கேயோ போய் எப்படியோ செஞ்சாதான் தானங்கள் தவங்கள் பூஜைகள் இதெல்லாம் செஞ்சாதான் இறைவன் நம்மிடம் வருவான்னு. இப்படி பேச்சை சரியாக பேசி பழகுங்கள். அந்த வாக் தேவதையை நம்மை தேடி வந்து விடுவாள். மகாபெரியவாச்சரண்.